Welcome to studio news தர்க்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, பேசாமல் எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா இப்போ நினைக்க ஆரம்பிச்சிட்டாரு, ஓபிஎஸோட இணைஞ்சிருக்கலாம், ஓபிஎஸ்ஸை பார்த்தீங்கன்னா நீக்கினது தப்புன்ற மாதிரி உணர ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா வேலுமணி பார்த்தீங்கன்னா டெல்லியில் செல்வாக்கு காமிக்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ எடப்பாடி பழனிசாமியே பயப்படுற அளவுக்கு போயிடுச்சு. ஏன்னா வேலுமணி பார்த்தீங்கன்னா டேரெக்டாக மத்திய அமைச்சருக்கெல்லாம் சந்திக்க முடியுது, அவரோட இல்ல திருமண விழாவுக்கு அழைப்பு கொடுத்துருக்காரு. அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பூஜரா இருந்தும் வேலுமணியை கண்ட்ரோல் பண்ண முடியல. ஸோ வேலுமணி மேலே கை வச்சா டெல்லி ஏதாவது பண்ணிடும்ன்ற பயம். ஸோ டெல்லி பார்த்தீங்கன்னா எடப்பாடி மகன் 10 நாளாக அலைஞ்சிட்டு இருக்காரு, அமித்ஷா வீட்ஷா பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் பார்க்க முடியல. ஒரு மணி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வேலுமணி எல்லாரையும் பார்த்துட்டு போனதாக சொல்கிறாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா எடப்பாடி மகனும் மிதுனும் எடப்பாடியும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிர்ச்சியில் இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமியோட மகன் மிதுன் வந்து எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு, நம்ம வேலுமணி ஏற்றோம்னா நம்ம காலி பண்ணிடுவாங்க போல, வேலுமணி வச்சு தான் ஏதோ ஒரு திட்டம் போட்டுட்டு இருக்காங்க தான் வந்து ஒரு பயத்தில் எடப்பாடி பழனிசாமி இருக்காரு. அது மட்டும் இல்லை, ஸோ சின்ன முடங்குறதுக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கதா ஒரு பதட்டத்திலேயே வந்து எடப்பாடி பழனிசாமி இருக்கதா சொல்றாங்க. ஸோ சின்ன முறையில் முடங்குச்சுன்னா எல்லா நிர்வாகியும் சசிகலா பக்கம் போகிறதுக்கான அதிகப்படியான சான்ஸ் இருக்கதாகவும் சொல்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் like, share, subscribe. Thanks for வாட்சிங்.